ஒண்ணு வேண்டாம், மஞ்சத்தூள் இருக்கா? நான் ஒரு டெக்னிக்கல் சொல்றேன். மஞ்சத்தூள் இருக்கா?
மஞ்சத்தூள்லாம் கிடையாது, மஞ்சத்தூள்லாம் போட மாட்டாங்க.
மஞ்சத்தூள் இல்லையா? சரி, சிக்கன் பொடி இருக்கா? எல்லாம் பண்ணு, எல்லாம் பண்ணி மகாராஜா மசாலா தூளே சிக்கன் தூளியே போடு.
என்னது எங்கடா இருக்கு?
பாரு, எனக்கு பதிலா இன்னொருத்த வேலை செஞ்சுட்டு இருக்கான். போடல.
உனக்கு போல அவன் சாப்பிடுவானா?
அது மட்டும் நான் வருவேன். மண்ணெண்ணெய் ஊத்துல சும்மா ஊத்துனா அங்க என்னல எரியும்?
எடு மண்ணெண்ணெய் எடு.
அறிவு இருக்கா மண்டையில? ஊத்தே.
எவ்வளவுல ஊத்த சொல்ற?
சும்மா அவ்வளோத்தையும் ஊத்துல. இல்ல, தீ எரியல.
எரிய வயல
இங்க வா, உனக்கு நான் எரிய வைக்கேன். இப்படி எரிய வைக்க மட்டும் பாரு.
ஊத்து ஊத்து,
என்ன என்னல இப்படி பிடிக்கி? கொஞ்ச நேரம் மூஞ்சி கருகி இருக்குமே.
கருவிட்டும்.
இல்ல
அண்ணன் களத்துல இறங்கிட்டாங்க போல.
இல்ல, மண்ணெண்ணெய் இடையில பக்கத்துல இருந்து. ஆனா இப்ப ஊத்துறேன் இருப்போம்.
இல்ல மண்ணெண்ணெய் மிச்சே புரியல.
ஊத்தல. இல்ல என்ன எரிய மடிக்கி? நான் ஊத்துன போது எரிஞ்சுது. சரியான பீடு. இல்ல விறகே இல்லாம அதுல மண்ணுல புடிச்சுக்கிட்டு இருக்குல்ல தீ. ஏ இவனுக்கு விறக வைக்காம. ஏகன தண்ணிக்கா பாய்ச்சுவீங்களா உள்ள? இது என்ன மரம்?
இந்த மிஷின் வந்ததுல இருந்தா விவசாயமே செழிக்க ஆரம்பிச்சது. இந்த மிஷின் கிர்லோஸ்கர் மிஷின் வந்து ஒரு 40 வருஷம் இருக்கும். இதுல இருந்து தான் கிணறு மோட்டர் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து அதுக்கப்புறம் தான் எல்லா ஜெட்டு மோட்டர் அந்த மோட்டர் எல்லாமே வர காரணமே.
முதல்ல உள்ள மோட்டர் இது.
அவ்வளோ உள்ளது. இது எத்தனை கிலோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எத்தனை கிலோ?
எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன ஒரு 50 இருக்குமா?
250 கிலோ இருக்கு.
ஏ அப்பா, 250 கிலோவா? ஆமா, அவ்வளவுதான், கச்சேரி முடிஞ்சது, வாங்க போவோம். இல்ல நீ என்ன செஞ்சிட்டு இருக்க?
மண்ணெண்ணட்டோ மண்ணெண்ணட்டோ
மண்ணனையா? சார், உழைப்புக்குன்னு ஒருத்தன், உயரவுக்குன்னு ஒருத்தன், நம்மளை வந்து காக்கணும்னு ஒருத்தன், நம்ம சாப்பிடணும்னு ஒருத்தன், அது எல்லாமே இவன் தான்.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கா.
இந்த விறகு கட்டி இல்லை, எந்த பக்கமுமே தீ எரிய மாட்டுதுல.
இல்ல இது உலக்கு.
பேசாடி அந்த அடுப்பு தூக்கிட்டு வரட்டா?
வாரு வாரு. கொதிக்கும்.
ஆமா,
பாரு ஜென்ரேட்டர் பாரு, அட்டிய பாரு, அண்ணா அட்டிய.
பாரு.
போகும்.
வாயில வாழைப்பழத்தை தேய்க்கும்.
கொண்டாட தண்ணியை கொண்டாட, தண்ணியை கொண்டாட. எங்க போய் எட்டணும் காய்கறி?
காய்கறி என் தலை காய்கறி எங்க வெட்டுவாங்க?
சொல்றேல, ஒரு ப்ரொஃபஷனல் குக்கர்னா
அங்க அடுப்பு எரிய மாட்டேங்குது, ஒன்னும் எரிய மாட்டேங்குது. அப்பப்ப பாத்துக்கோங்க சோத்த.
வாழ்க்கா. இல்லை அங்க விறகு இல்லை, விறகு போடணும். நான் மட்டை எடுத்துட்டா விறகு மட்டை அருவாருன்னு சொல்லுங்க.
வெட்டா வெட்டா அரு வந்தாடு.
கொண்டா கொண்டா. இந்த நீ எங்க வர?
நான் இது எரிய மாட்டேங்குது. இது எரிய வைக்கிறதுக்குள்ள எனக்கு ஒரு ஜீவன் போயிரும் போல.
மண்ணெண்ணெய் ஊத்து, மண்ணெண்ணெய் ஊத்து.
சமைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான்டா.
கொத்த
இல்ல ஒழுங்கா கொத்து, கை கீழே கொத்திட்டு ஆஸ்பத்திரிக்கு போக வச்சிடாத.
ஒழுங்கா இல்லை கொத்துறேன். கொத்திட்டு
கொத்திட்டு நொட்டு.
அந்த அங்க அங்க வைல.
இல்ல பச்சைல
காஞ்சது அங்க வை, அந்த அடுப்புக்கு வை.
சோத்து
பச்சை ஆம்பளை பச்சை
நீங்களே வச்சுட்டு சமைச்சிட்டு போயிடலாம் நினைக்கேன்.
செத்துருவோம் சார். 12 மணி ஆகிட்டாங்க.
பெசடி அந்த அடுப்பு எடுத்துட்டு விட்டானா அதாட்டி கொஞ்ச நேரம் எரிஞ்சிட்டு கிடக்கும்.
ஸ்டவ் வரியா?
ம் வரியா?
ஸ்டவ்
ஒன்று அங்கே தானே எடுத்து வைக்கணும்னா. இல்லை உள்ள தீக்குள்ள வைக்க சொன்னல, உள்ள வையில வச்சு தீய குளத்துல எங்க வச்சுட்டு வந்திருக்கான் பாரப்பா. தீய குளத்துல அவன்கிட்ட தீப்பெட்டி வாங்கி அவனை அடுப்பு எடுத்துட்டு வருமா? எடுத்துட்டு வரும். நானும் பார்த்தேன், என்னடா அடுப்பை எவனோ ஆட்டையை போட்டு போயிட்டானா அப்படின்னு. நான் இங்கே வந்து என்ன நடந்தாலும் தெரியாது. அந்த இடமே வந்து அமைதியான இடம். எங்க இருக்கு பாத்து? இந்த இருக்கோ. ஏன்னா இந்த இடம் அப்படி இங்கிட்டு போகணுன்னே தெரிய மாட்டேங்கல எனக்கு. அமைதியா நீட்டா சமைச்சு சாப்பிடணும், ஃப்ரெண்ட்ஸோட ஜாலி பண்ணணும்னா இந்த தோப்புக்கு வாங்க. வந்து எங்க இருக்குன்னா நம்ம ஏரல்ல தோப்பு வந்து ஏரல்ல இருக்கு. யாரு ஃப்ரெண்ட்ஸோட வரனாலும் ஜாலி பண்ணாலும் இங்கே வந்து ஜாலி பண்ண. அந்த அண்ணனோட நம்பரை கீழே கொடுங்க. என்ன நல்ல அண்ணன், நல்ல குணம், பார்த்து பண்ணிக்கோங்க. எங்களால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது.
பண்ணுங்க.
ஏய் வா, இங்க அடுப்பு வைங்க வா, எனக்கு தெரியாது. அவ ஸ்டவ் பின்னங்க,
நீ அடுப்பு தூக்கிட்டு போ.
இங்க வா.
என்ன பண்றான்?
தெரியலையே.
பதிக்க வேண்டாமா?
என்ன விதையா முதைக்கிற?
இல்லல ஆடும் இல்லல. இது எப்படி இது பண்ணணும்? மண்ணெண்ணா இருக்கான்னு பார்க்கணும்ல. இல்லாட்டி கையில பிடிச்சிதான் ஊத்தணும், ஒரு வழி இல்லை.
கையில எப்படி பிடிச்சா?
என்னல கெட்டப்புது? வரும்போது நல்லா தானே வந்தேன் என் கூட.
இங்க வந்தா தோட்டக்காரங்க மாதிரி ஆயிடணும். அவங்கள மாதிரி ஆயிட்டான்னு
ஏ அதே அவுத்து போட்டுற வேண்டியதானே, சாணம் எதுக்கு இருக்கு? அந்த தோட்டக்காரங்களே அவங்கள அவுத்து போட்டா நிக்காங்க.
சாரத்தை கட்டிட்ட.
தோட்டக்காரங்க வர மாட்டாங்க, தோட்டக்காரன்
என்ன சட்டை இல்லாம இருக்க மாட்டாங்களா தோட்டக்காரங்க?
தெரியாது.
வேலைன்னு வந்துட்டா.
நிக்க மாட்டாங்க, நிக்க மாட்டாங்க, நிக்க மாட்டாங்க. என்ன சொல்லி நிக்க மாட்டாங்க.
சரி போய் தண்ணி எட்டோ போ.
ஏ அப்பா, எத்தனை ஆடு எடுத்துட்டு வர முடியும்? ஒருத்தனை வச்சு வேலை வாங்கிட்டு உங்க பாட்டுக்கு நீங்க வருவீங்க, சும்மா உட்காந்து சாப்பிட்டு போவீங்க. நான் எல்லா வேலையும் பார்க்கணுமோ? போடு அரிசியா போடு, அரிசியா போடு, அரிசியங்க, அரிசியங்க போடு போடு, அரிசியா போடு.
கொதிச்சிட்டா கொதிச்சிட்டா தண்ணி கொதிச்சிட்டா தண்ணி தண்ணி கொதிக்க.
இல்ல இல்ல அரிசியை கழுவலையா?
இல்ல அரிசி இல்ல அருவாள் இட்டோல
ஏக்குல யாரை கொத்த போற? அறுவாள் எங்க இருக்கு?
எங்க போட்ட?
இந்த இருக்கு. கண்ணு தெரியாத கீழே தானே கிடக்கு. அருவா எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வான்னு. இல்ல உள்ள எதுவும் உளுந்துராமல உருவாக்கட்டும். இது உளுந்துராம எதுவும்.
தட்டி முடு.
சுடுதுன்னு சொல்றியாலே டக்குன்னு தூக்கி வச்சிடலாம்.
உனக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
கையில தூக்கிக்கிட்டே இருக்கேன், என்ன தானே செய்யுது?
இல்ல, அரிசி கழுவிட்டு அந்த அண்ணன் பானை தராங்கன்னு சொன்னாங்களே.
எதுல வச்சுல கழுவணும்? இல்ல இது காணாதா? இது போதும் இல்ல. இல்ல அரிசி ஃபுல்லா மண் சட்டிலே வச்சு கழுவிடுமா? தண்ணி ஊத்தல அதுல கொஞ்சம்.
எங்க போவோம்?
எங்க இல்ல அங்க வரணும் போக முடியாது, 12 கிலோமீட்டர்.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் தான்
மொத்தமா அங்கே தூக்கிட்டு போயிருன்றியா?
அதான் சொல்றேன்.
வேற ஏல இங்க வா, வேற என்ன தான் குண்டிகளை உண்மைங்க வா.
காய்கறி கழுவு, காய்கறி கழுவு.
சரி இங்க பாரு, அணைஞ்சிட்டு போயிரு. அடுப்பு வை, அடுப்பு வை. புரியல? உருளைக்கிழங்கு யாரும் எடுத்துட்டு போற? அதெல்லாம் எடுக்கல.
இந்தா வெட்டு வரான்.
இவனு ஒரு வேலை ஐயோ பாவனி செஞ்சோம்னா இவனும் ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு இருக்கானு. அதை கழுவு இதை கழுவு, உருளைக்கிழங்கு வெட்டு, இதை மட்டும் கழுவிட்டு கொண்டு போய் கொடுத்துட வேண்டியதான்.
எல்லாத்தையும் செய்யணும்ல.
ஒப்பேராது. கொடுத்துட்டு செவனேன்னு போய் ஒரு வாரத்துல போய் உட்காந்துட்டு அவன் சமையல் உனக்கு சாப்பாடு வச்ச பந்தி நம்ம வந்து சாப்பிட போக வேண்டியதான். என்னன்னு தெரியல, படபடன்னு வருதுல. எதில் வச்சு கழுவ? அப்பா போய் படுப்போம். அவங்க கலக்கானுங்க, கழுவானுங்க, கழுவிட்டு கழுவு அந்த பாட்டில் கழுவட்டும். ஆனா என்னமோ சும்மா இருக்கிறதே கொஞ்சம் நல்ல மேட்டு தானே. இல்ல இந்த கழுவிட்டு இருக்க வாரேன்,
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
கொஞ்ச நேரம் ஆகும்ண்ணே சரியா? உருளைக்கிழங்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கொடுத்து விடு. கத்தி தெரியல, இங்க நான் எடுத்துட்டு வரல, பையன் தேடிட்டு வா, ஒன்னும் பொறுமை இல்லை, நான் இங்க கழுவிட்டு தான் இருக்கேன். கொஞ்ச நேரம் படுத்துட்டு போவான் கிடக்கானுங்க. சமைச்சு சாப்பிட்றதுக்கு மட்டும் நம்ம போனா போதும். என்னெல்லாம் சொல்ற சோபா? ஆனா சும்மா இருக்கிறதே ஒரு நல்ல நல்லதால இருக்குன்னு. இல்ல இந்த கழுவிட்டு இருக்கேன் பாரு, இந்த கழுவிட்டு இருக்கேன். அவன் கிடக்கான் பைத்தியக்கார, அதை கழுவி இதை கழுவுனுங்கன்னு செவடியிலே பயப்பு உட்கார வந்தோம்னா நம்மள வேலை வாங்கிட்டு இருக்கான். அதை கழுவு இதை கழுவுன்னு. இல்லை வாரம் நினைக்கேன், வாரம் நினைக்கேன்.
பயப்படாத, பயப்படாதடா.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.